கூத்து பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி,
கூத்து பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சி?
கூத்து பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு?
நாடகம் பார்க்க கூடியிருக்கிற ஆத்தாக்கா, நல்லபடியா கூத்து பார்க்கணும் ஆத்தாக்கா. ஏ கூத்து பார்க்க கூத்து பார்க்க நம்ம குலசாமி கோயிலுக்கு இங்க கூத்து பார்க்க வந்திருக்கா முட்டை பறிச்சாலி.
கூத்து பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி,
வாடகாத்துல கூத்து பார்க்கிற அண்ணாச்சி, இங்க காத்தடிச்சு உடம்பு எல்லாம் சூடாச்சி.
காத்தடிச்சு பணம் போயாச்சு.
கூத்து பார்க்க பக்கத்தூர்ல இருந்து இங்க கூத்து பார்க்க வந்திருக்க எங்க அண்ணாச்சி, ஓசி பைக்கில வந்தீங்களா அண்ணாச்சி? கூத்து பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி, என் கூத்து பார்க்க வந்த கதை என்னாச்சு? அருமையான, போதும் போதும். ஏன் நிக்கிறீங்க? சின்ன புத்துரு பெரிய புத்துரு உட்காருங்க, கப்ளிங் தரேன். ஏய், இவங்கெல்லாம் பரிச்சை எழுதுனீங்களாடா? புழு புழுன்னு எழுதிருப்பாங்க. பெருநாளி முத்து என்ன என்னடா மருதமணி சின்ன வயசுல இந்த மாதிரி இருக்கேன். ஆறவன் ஆறு பூச்சி பேரனா அந்த நிற்கிற புத்துரு, அன்னை புத்துரு, தம்பி புத்துரு, உட்காருங்க. என்ன இங்கே வாங்க, தாயை விளையாடுவோம். எக்கோய் சிங்கம் அபி தானே உன் பேரு? அபி, சூப்பர் அபி. அதான் அபிலேருந்து தான் நான் கவிதை வரையாண்டா சென்ன முண்டை. ஹலோ ஹலோ, என்ன அதிசயமா சிரிக்கிறேன்? ஆ ஆய் ப்ரோ. ஏய் விழுந்து தொலைச்சிடா, சூத்தரிச்சு போவேன். எதில் ஓர உக்காந்துக்கிட்டு தாலி கோடாளி தட்டாம கேமரா யார் எளிய ஐயாரு விழுந்து நாடகத்தை கடத்து போறாதப்பா, சீட்டு காசு கட்டணும். கூட்டம் ரொம்ப கூடிருச்சு
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
இன்னைக்கு புதுக்கோட்டை கிராமத்துல கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
ஆமா, கூட்டம் ரொம்ப கூடிருச்சு.
நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே
நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே
பக்கத்தூர்ல இருந்து ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே.
பக்கத்தூர்ல வந்த ஆள் வந்து கூடிருச்சாயே நன்னானே.
ஏதாய், இந்த கட்டை விட்டு பத்தாதுல, கூரையை பிரிச்சுட்டு வா. என்ன கட்டை விட்டு கொண்டு வர. வாங்க வாங்க. இந்த மழை கொஞ்சம் கனமாக விழுந்தா காலாரத்தில் காசை வாங்கலாம். அந்த அதே விதி. அழுவது கூடிருச்சா நன்னானே,
ஆளு வந்து கூடிருச்சா என் அண்ணானே.
இந்த ஆடறந்த கூட்டத்தில நன்னானே. சாங் சாட்டிங்களா?
கூட்டம் கூடிருச்சு நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு. இந்த புதுக்கோட்டை வீரர் நிறைஞ்ச மண்ணுல ராசா.
ஆமோ
கேமரா கேமரா அழுவது கூடிருச்சா நன்னானே, துண்டா போட்டுட்டு ஆடுறா இந்த மாடு சுத்து மாடுடா.
ஆளு வந்து கூடிருச்சா என் அண்ணானே.
போற பிரபுதேவ அக்கா மயன்டா.
போடுறா
பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான், பந்தபாதம் தோண்டிடுவோம். கிச்சரா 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 போற ராமடாய்.
பாடி மயங்களும் மச்சான் பந்த பசம் தேடிடுவோம். தா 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 தா
பாடி மகிழ்ந்துடுவோம் மச்சான், பந்தபாதம் தேடிடுவோம்.
போடுறா
ஓடி விளையாடுவான் கம்பும்
ஓடி விளையாடுவோம்.
கையிலே அவந்துராம முண்டை கையிலே அவந்துச்சுன்னா கரங்குள துமணி அடிச்சிரும்.
நக்கு கண்டகர் கண்டகர்
பாடி மகிழ்ந்துடுவான். என் மாமா நம்ம பக்குவமா போகணுமா? என் மாமா
பக்குவமா போவோமா ஏமாவோய். எல்லோ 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 எல்லம்மா எல்லேலோ எல்லோ எல்லேலோ எல்லேலம்மா எல்லேலோ.
அல்வாக்கு சொல்லி வச்சா புதுக்கோட்டை என் முத்தாளம்மா ஏழை மக்களை வாழ வச்சா, ஏமா ஏழை மக்களை வாழ வச்சா வாழ வச்சா.
அருள்வாக்கு சொல்லி வச்சா புதுக்கோட்டை முத்தாளம்மா ஏழை மக்களை வாழ வச்சாலம்மா ஏழை மக்களை வாழ வச்சா.
தரிசனமும் கிடைச்சது என் கட்டண கட்டழகிய,
தரிசனமும் கிடைச்சது என் கட்டண கட்டழகி.
தரிசனமும் கிடைச்சது எனக்கு கட்டண கட்டழகிய. இது பொல்லா போய ஜாமிடா என் குங்கும பொட்டழகிய.
எல்லோ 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 எல்லேலோ எல்லேலம்மா எல்லேலோ எல்லோ எல்லேலோ எல்லேலம்மா எல்லேலோ.
வெள்ள நல்ல குதிரை ஏறி என் குலத்த ஐயனாரு நீ விளையாட நேரமாச்சு இந்நேர.
வெள்ள நல்ல குதிரை ஏறி
திருக்காமூர்த்தி கள்ளிச்சேரி காளி முடியாதே. வெள்ள நல்ல குதிரை ஏறி நரகுலத்த ஐயனாரு நீ விளையாட நேரமாச்சு. சவாரி செய்ய அழகு வள்ளிய காணாமுடா.
ஆமா நம்ம அழகு வள்ளிய காணமுடா. எல்லோ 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 மாமா எல்லேலோ எல்லோ எல்லேலோ எல்லேலோ மாமா எல்லேலோ.
அழு எற வச்சருவா குட்டிக்கு தண்ணி வச்சா குமருமுடா 18ஆம் படியா அவன் புடியருவாட்டா.
ஆளு இரவி சருவா குட்டிக்கு தண்ணி வச்ச அழகு மலையா அழகு மலையா புடியருவா.
அழு எற வச்சருவா அசையாது புடியருவா கருமே அசையாது புடியருவா.
ஆளு இரவி சருவா அசையாது புடியருவா அசையாது புடியருவா.
கேட்டவரம் தந்துருமா 18ஆம் படியா மலையாள நாட வெட்டி கிளப்பி வந்த இந்த சாமிடா.
கெட்ட புறம் தந்திடுமா 18,000 சாமி.
கேட்டவரம் தந்துருமா 18ஆம் படியா ஐயா சாமி. அந்த 18 படிதான் எனக்கு குலசாமிடா.
எல்லோ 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 எல்லேலோ எல்லேலோ மாமா எல்லேலோ எல்லோ எல்லேலோ எல்லேலோ மாமா எல்லேலோ.
ஒரு ரெண்டு உள்ள இந்த புதுக்கோட்டை மாநகர
ஊரு திரண்டிருச்சு ஆமா
ஒரு ரெண்டுருச்சு ஒத்துமையாயிருச்சு புள்ள ஒத்துமையே ஆயிருச்சு.
ஊரு திரண்டிருச்சு ஒத்துமையாயிருச்சு ஒத்துமையா.
நாடு ரெண்டுருச்சு எம்மம்மா,
நாடு திரண்டிருச்சு ஏமாமா.
நாடு ரெண்டுருச்சு எம்மம்மா. நம்ம நாடகத்தை பார்க்க தானே ஏழல மாமா ஏலோ.
நாடகத்தை பார்க்கத்தானா ஏலேல மாமா போடு. ஏலோ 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 எலேலோ எலேல மாமா எலேலோ எல்லோ எலேலோ எலேல மாமா எலேலோ.
சரட்டு வண்டி ஓட்டி ஆதி கிழவை வளர்த்த சல்லங்கமணி காரி மாட்ட பூட்டி ஆளடி வட்டி மகேஷ் நடித்த ஆண்டவன் படம் வெற்றி வர வாழ்த்து ரெண்டா என் சாமியே.
சாரட்டு வண்டி ஓட்டி ஹே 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 ஏ
சரட்டு வண்டி ஓட்டி புதுக்கோட்டை கிழவங்க வளர்த்த அந்த காரி மாடு மயில மாட்ட சேர்த்து பூட்டி
காரி மாட்ட ரெண்டு ஊட்டி
காலையில போற வண்டி எமாமா,
சாயங்காலம் ஓட வந்தியே என் மாமா.
காலையில போற வண்டி எமாமா 18 சித்தர்ல ஒரு சித்தரா எங்க ஐயா தேவரையா குருபூஜைக்கு எல்ல மாமா.
அம்மா தேவர் ஐயா.
எல்லோ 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 எல்லே எல்லோ. கைதட்டின தமிழ்நாட்டுக்காரர்களுக்கு மட்டும் நன்றி. நிக்கிற ஆள் வர ஆந்திராவா பகிரினா சர்ச்சாவா புருஷாவா ஏதோ எறும்பு கடிச்சு பிடிச்சாரா? ஆனா புதுக்கோட்டை வருஷம் வருஷம் நாடகம் வச்சதுக்கப்புறம் இந்த கதவை திறக்க மாட்டேலாப்பு. எம்புட்டு எறும்பு. பொம்பளை பிள்ளைய கப்ளிங் போனால் என்ன செய்வீங்க? அதில் டே தங்கப்பாண்டி தங்கப்பாண்டி மாலை ஓட்டுக்குன்னு பார்க்குறேன், குண்டை மட்டும் அண்ணன் பேசி போடுவோம்டா. உன்னை யாரா எறும்பு சாப்பிஸை போட சொன்னது? மருதமணி வாங்கி விழுந்துட்டான்டா. அவனுக்கு வெட்டிருச்சாடா. அவன் கட்டெரும்பு மாதிரி இப்படியே படிக்க அருமையா. ஆகத்தா தாய், இந்த பிள்ளைய தூக்கிட்டு எதுக்கு வர்ற தூத்த உலகம் போது வீட்டுக்கு போத்தா. இந்த நரசுக்கிட்ட காட்டிட்டு போ. நரஸ் அந்த 8 இன்ச்சு பிதுக்கு மருந்து போட்டு விடுங்க. ஹலோ ஹலோ, ஆ தம்பி சார் போயிங்க. பணியாரம் இது என்னடா அது? இது இங்கிட்டா? சரி சரி. ஏ முத்துராமலிங்கம் 100. அண்ணே எந்த ஊர்ண்ணே? அம்பளி கொடுத்துருக்காரா? 100க்கு போன் அடிக்க சொல்லியிருக்காரா என்ன? முத்துராமலிங்கம் ப்ரோ, ஹாய் ப்ரோ. எங்க கொடுத்தாளா காணா? இமயமலை வைத்தியா? ஆரம்பத்திலே 100 ரூபா கொடுத்தா வழங்க மாட்டான் அந்த நாடகம். அவன் டீசல் விலையை ஏற்றி விட்டாக்கிய. நீ மூடி போடு போ. பெருநாளி முத்துனா சூப்பர். வாழ்த்துக்க வாழ்த்துக்க. உனக்கு கல்யாணம் பண்ணணும்னா உன் மாமேட்டெலாம் கேட்காத, நானும் உனக்கு மாமே தாப்பா. நல்ல கப்ளிங்க ரெடி பண்ணி தருவேன். பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலான பாச உறவுகளே, பசுமுனா முத்துராமலிங்க தேவரையா அன்பு வாரிசுகளே, பசித்தோருக்கு உணவு கொடுப்பதில் கேப்டன் விஜயகாந்தா சொல்லிக்கக்கூடிய ஆண் சிங்கங்களே, எல்லாம் கைதட்டானா அப்படி.
குத்து விளக்கு பூஜையிலே கலந்து கொண்டு மற்ற நேரங்களே புருஷனை தூக்கி போட்டு குத்தக்கூடிய ஹாய் ப்ரோ. அத்தா கராத்தா கற்றுக்கத்தா. தண்ணி அடித்து புருஷனை வந்தால் ஒரு எத்துதான் கம்மாயில் போய் விழுந்து அடிச்சு விதறதில் காலி பண்ணி விட்டு. இன்னும் வருங்காலத்தில் நீங்கள்லாம் பொண்ணு கிடைக்கலடா, விட்டு படம் மட்டும் பார்த்துக்கங்கடா. விதி பூரா பொண்ணு கிடைக்காம அப்படியே தேண்டாட்டு குலவியா திருறேன். கமுதி பஸ் ஸ்டாண்டில் பூரா ஐயா நம்ம ஊர் பக்கம் 2 உள்ள தாய் இருந்தால் சொல்லுங்கய்யா, ஏற்றுக்கிறேன். 3 உள்ள தாய் 4 உள்ள தாயின்றேன். இது என்னடா அது பீடா கடை ஓட்ட மாதிரி என்னடா வெல்டிங் வைக்க தூக்கிட்டு இல்லை கமுதியில் வெல்டிங் வைக்க தூக்கிட்டு போகிறீங்களா என்னடா?
அளவு
என்ன அருள் நனைஞ்சிச்சா?
எரசு
போய் காய வச்சு நாளைக்கு வாங்கடா, உள்ளே கொண்டு வாப்பு. இல்லை இவங்க நாடா சமையலுக்கு மிக்சி அரைக்க வந்தான் ஒரு நல்லாவே போய் சேர்த்துட்டியா?
சமையலுக்கு மிக்சி அரைக்க.
ஏய் இங்கே வடுக்கிறியாப்பா? காலை அமுக்கி விடுறேன். என்ன அங்கே போயிட்டியா? உண்மையிலே மழை பெய்யுதா?
ஆமாண்ணே.
ஏலே நீ நாடகத்துக்கு வந்தியா இல்லை கதவாளி தட்டை கூட வந்தியாடா? என்னது கோல் நிலையதா? வர உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான இரவு வணக்கம். வணக்கம் சொல்லும்போது திரும்பி வணக்கம் சொல்லுங்க. நெருங்கி காலி பண்ணிட்டாங்கடா அவங்க. ஏன்னா மழை, மழை என்பது என்னன்னா மாலை அப்படின்னா, மாலை என்றால் சாயந்தரம், மழை என்றால் தண்ணி. மழை தருவது யார் என்றால் வருட பகவான். வருட பகவான் யாருன்னு தெரியுமா? அவர் தாண்டா நம்ம சத்துணவு டீச்சர் சின்னத்தம்மையனா. தம்பி ஓச அந்துவோம். ஏழை இவன் ஒருத்தன் போதும்டா புதுக்கோட்டை பயலில் போகிறான் கெடுக்க கெட்ட வய. காலையில் இருறா வேப்ப முத்தம் மந்திரிச்சு வைக்கிறேன் அவனே. தம்பி அடுத்து பேசின விபூதி அள்ளி அப்படி தூவுனேன்னு வைவேன், ஓதம் 7 டன் ஆகி போ. அதில் போய் கரைச்சிட்டு பற்றியா வந்திருக்கேன். பள்ளிக்கூடத்திலே படிக்க வேண்டும். பெத்ததாயதை என் நிலையில் கஷ்டப்பட்டாங்களோ அந்நிலையில் நீ வந்துவிடக்கூடாது. இந்த உலகம் உள்ளவரை இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் பிறந்த இருவரை பேசிக் கொண்டிருப்பார்கள். ஒன்று, ஏழைகளுக்கெல்லாம் சொத்துக்களை தாரவாத்து கொடுத்த சித்தர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா, ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா. அந்த வரிசையில் வந்துட்டார் கேப்டன் விஜயகாந்த் ஐயா. அப்படி தம்பி கத்தக்கூடாது.
அண்ணே, மதுரை வாழ் புதுக்கோட்டை சுப்பிரமணி.
மதுரையில் வாழும்
புதுக்கோட்டை சுப்பிரமணி.
புதுக்கோட்டை சுப்பிரமணியன் சார்பாக 100. அந்த 100 ரூபா கொடுத்த அந்த புத்திர இழுத்துட்டு வாவேன். என் நேரத்தில் கொடுத்தியத்தால் பிறைத்திரி பயமேனே.
ஏன் இங்கே மூட்டை மூட போயிருச்சா இல்லை முண்டை கோமணத்தை அவுக்க போயிருச்சா? கிரகந்தேன் எனக்கு என்ன நூறு நூறா தாடா வர்ற. இது சேர்றதுக்குள்ளே விடிஞ்சிருமாடா. நாடகமே 3 மணி வரைக்கும் தானடா. ஆ மருதமணியா? எல்லாரும் படிக்கணும் தம்பி. படிச்சுட்டு இந்த AVM sports super, AVM kabaddi உண்மையிலே உள்ள கோப்பையெல்லாம் பார்த்தா 8 கண்டனர் ஏற்றலாம்ப்பா. உண்மையிலே இந்த வீர விளையாட்டுக்கு இந்த புதுக்கோட்டை தமிழனுக்கு MKR தலை வணங்குற ஏவிஎம் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் தம்பி. அதே மாதிரி இந்த மதுரையில் வாழக்கூடிய இந்த புதுக்கோட்டையை மண்ணில் பிறந்த மக்கள் வந்து கிட்டத்தட்ட 30 வருஷம் 33 வருஷமா அந்த ஐயா சில சுரந்துலேருந்து நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, நிகழ்ச்சி நடத்திட்டே வர்றீங்க. தொடர்ந்து நடத்துங்க. அடுத்த வருஷம் கொஞ்சம் ரேட்டை ஏற்றி கொடுங்க ப்ரோ. இப்படி கேட்டுக்கிட்டா தாண்டா வேற என்ன பண்ண விதி. மதுரை வாழக்கூடிய மக்கள் இன்னும் இந்த உலகம் உள்ளவரை இந்த புதுக்கோட்டை மண்ணில் இந்த மேடையிலே இந்த சாமிகளை கும்பிட்டு நீங்கள் நிகழ்ச்சி நடத்திக்கிட்டே இருக்கணும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். என்ன நெருக்கி காலி மழை வருதா?
நானும் இந்த பெட்டியை
ஐயா வாட்டு ஒன்று பாடுவோம். நீ எங்கே வர முட்டை? நீ தானே தாளம் தாளம்.
ஒன்றும் இல்லைண்ணே, பெட்டியை தூக்கி வைக்க.
நீ கூலம் மேறிய மாதிரி அங்கே என்ன தர்ற? இங்கிட்டு வா.
ஒன்றும் இல்லை, பெட்டியை தூக்கி வைக்க வர்றாரு, அங்கே வைக்கிறது.
பெட்டியை தூக்கி வைக்கவா? இறச்சி அடிக்குதாப்பு.
ஆ ஆமாண்ணே, அங்கே வச்சுட்டோம்னா பிரச்சனை
ஐயா ஒரு கெதிச்செலவட்ட ஒரு 4 பேர் வாங்களேன்.
வந்து அப்படியே அணைவான்.
ஆ கொஞ்சம் மறைச்சுங்க ப்ளீஸ், வாங்களேன். நீ வந்து சூத்தரிச்சு போகும். வந்தாலேருந்து என்னை போட்டு சித்திரவர்த்தனாடா பொண்டாட்டியை படுத்துன மாதிரி.
விதி விதி.
விதி. ஹலோ. காரைக்குடி வண்டி கட்டி கம்பத்து காலை ஒட்டி பசுமநகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. காரைக்குடி வண்டி கட்டி புதுக்கோட்டை மாடு கட்டி
காரைக்குடி வண்டி கட்டி புதுக்கோட்டை மாடு கட்டி
பதுமநகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. ஏழைகளின் நாயகனா எங்க குல தங்கமையா.
ஏழைகளின் நாயகனாம் எங்கள் குல தங்கமையா.
ஏழைகளின் நாயகனா எங்க குல தங்கமையா. எக்குலமும் போட்டு என்ற ஆசை செல்லாயி. அவர் நம்ம குல தெய்வம் அடி நேச செல்லாயி. புதுக்கோட்டை வண்டி கட்டி ஆப்ப நாடு மாடு ஓட்டி பத்மநகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயின்றா.
அக்டோபர் 30 ஐயாவுக்கு குருபூஜையா.
அக்டோபர் 30 ஐயாவுக்கு குரு பூஜையா.
அக்டோபர் 30 ஐயாவுக்கு குருபூஜையா. எக்குலமோ வணங்குதோவ அத செல்லாயி, அவர் நம்ம குல தெய்வ மாட்டிய நேச செல்லாயி. காரைக்குடி வண்டி கட்டி கம்பத்து கால ஒட்டி பசுமநகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி.
ஆஹா ஓஹோ
நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. எக்க வச்சு நல்லா சார் பேத்து. யார் சொன்ன எக்கலன்னு? நீ போறது நல்லது. Hello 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 hello. 100 ரூபா வேணாம்டா, போடா. எங்கடா அந்த வெண்ணமே எங்கடா? தாலி பசும்பல்ல போய் மண்ணை தீர்த்து வேண்டாம். தாலி பெரிய ஓத்தா என்ன டொங்காசு போடுறதுக்கு ராடரா கிடச்ச. ஏ பெரியப்ப ஓத்தா என்ன சொல்ற? 100 ரூபா எட்டுன்னு தந்தியில 100 ரூபா நக்கிட்டு போயிடுச்சா? கொடுக்குறோம் போ போப்பா. இன்னும் ஒரு 500 ரூபா கொடு. உனக்கு நான் 300 ரூபா தரேன், 500 ரூபா கொடு. தரத்தினை பிடிச்சி ஆடிக்கிட்டு இருக்கு. தம்பி நீ தான் இலவட்ட பையன் தானே பண்ணி தான் தர்றேன், ஒரு 200 ரூபா சேர்த்தாப்பா. காட்டு வழி போற பொண்ணு கவலம் படாத. பிள்ளத்தி முத்து எங்க அண்ணே டேய். காட்டு புள்ளி மல்லி மறிக்கும் அந்த பக்கம் கலங்கி நிக்காத. மரவன பேரு சொன்னா புலி போதுங்கோம் பாரு. ஆமா கொண்டையங்கோட்டை மரவன பேரு சொன்னா புலி போதுங்கோம் பாரு. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத. காட்டு புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. புதுக்கோட்டை பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா மரவன பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள ஜாதி ஐயா தேவரையா வாரிசையா.
வீரமுள்ள சாதி ஐயா தேவரையா வாரிசையா.
வீரமுள்ள ஜாதி ஐயா தேவரையா வாரிசையா. அத்தி மரப்பாரு இன்னும் பேசுது இவங்க பேரு. ஆமா அத்தி மரப்பாரு இன்னும் பேசுது இவங்க பேரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத. காட்டு புள்ளி மல்லி மறிக்கும் கலங்கி நிக்காத. மரவன பேரு சொன்ன புலி பொதுங்கோ பாரு. ஆமா கொண்டையங்கோட்டை மரவன பேரு சொன்ன புலி பொதுங்கோ பாரு.
நாயத்துக்கு கட்டும் பட்டான், நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டான்.
நியாயத்துக்கு கட்டுப்பட்டா நீதிக்குத்தான் ஒத்துக்கிட்டா.
நாயத்துக்கு கட்டும் பட்டான், நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டான். தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இவங்க பேரா. ஆமா, தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இவங்க பேரா. ஆட்டு வள்ளி போற உன்னை கவலைப்படாத, காட்டும் புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. முக்குலத்தோர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, மரவனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கொண்டையங்கொட்டை மரவனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, வீரமங்க வேலு நாச்சியா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, புலித்தேவன் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. உசிலம்பட்டி முக்கியத்தவர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. நன்றி. எங்க அண்ணன் பிள்ளத்தி முத்து, காக்கூர் என் தம்பி மணி. எப்படா வந்த வெளிநாட்டுல இருந்து? 2 மாசம் ஆச்சா? என்னாச்சு சிங்கப்பூர்ல கப்ளிங் என்னாச்சு? ஏய், சிங்கப்பூர் வேலைக்கு போனேன், வேலை பார்த்துட்டு வந்துட்டியா? என்ன வேலை பார்த்த? என்னாச்சுடா? அண்ணே அண்ணே கால் 100 ரூபா தாளை காட்டாத, நான் வீட்டுக்கு கூட போறேன், மிதி மாண்டு போயிருவேன். ஒரு உள்ள தானே அவன்கிட்ட வாங்குற, அதையும் கொண்டு போயிடுவான்டா. ஆர்ஜி கணேசன் சார்பாக 100. இந்த எனக்கு விதி.
அண்ணே தானே
இந்த அந்த சின்ன கழுத்தி பைய நான் திந்து தம்பி. வேற என்னப்பா?
சுப்பிரமணி சுப்பிரமணி.
மணி 12 மணி, 11 மணி. சுப்பிரமணி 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 சுப்பிரமணி. ஆளே சரியா போச்சு. 200 200 வரால, அதை வாங்கிட்டு வா. அந்த தங்கத்தை வாங்குடா. இந்த மாதிரி இந்த வேற ஏறமுள்ள சட்டி ஓடலவன் வெதர் பிறண்டுச்சடா. சரி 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 சரி. என்ன வேறு? மணி. யார் பேருக்கு அர்ச்சனை பண்ண? இவன் எதுக்கு வந்தேன்னு இல்லையா நினச்சிட்டானா? அம்பளிப்பு வாரி வழங்கிய பொம்பளையெல்லாம் தரலையா தம்புட்டு நகை ஓட்டிருக்கிய. ஆளுக்கு மட்டும் மஞ்சள் பையில கழட்டி கொடுங்கத்தா. முதல்ல போய் புது புடிச்சிட்டு வரேன். உடனே எங்கள் அக்காவுக்கு பூரா வெக்காத்த பாரு. படித்து பட்டம் பெற்று நீங்கள் பெரிய ஆளை விட படித்து அறிவு சார்ந்த குழந்தைகளாக வளர வேண்டும் நீங்கள். தம்பி உங்களைத்தான் மஞ்சள் பண்ணியை இங்கே இங்கே வரப்போறேன். பிரிப்பேடு கேமு விளையாடுற மொட்டை மாடிக்கு போயிட்டு அங்கேருந்து நினச்சிட்டு வர்றேன். நீ கூறவை பார்த்துட்டு எப்படி டேய் பேசாம அந்த பூரா மண்டை இந்த வருடம் நடந்த தேர்வில், பள்ளிக்கூட தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று வெற்றியடைந்தது மாணவர்களை விட மாணவிகள் தான், பெண் குழந்தைகள் தான். தாயே, நீங்கள் எல்லாம் நாளைக்கு ஒரு சிரட்டாச்சியை கழுவிட்டு போய் அதுக்கு மூத்திரத்தை வாங்கி குடிங்க.
பட் உப்பு கைக்குமே.
உப்பு கச்சா லேசாக கழுக்கண்டு சேர்த்து ஏட்டா பிறகு திருப்பி இந்த கம்மா முக்குளிப்பேன். அவன் ஒரு ஊரில் போய் வெளியே இருந்துட்டு காலு கழுவிட்டு எந்திரிச்சிருக்கேன், உரச்சடிக்கிட்டு அடிச்சு விட்டாங்க. முக்குளிப்பேன் நினச்சி இப்படி எந்திரிச்சிருக்கேன். ஓ, இவங்களை வச்சு நாடகம் நடத்தி நான் சலுப்புட. என்ன அசுக்குனே, என்ன அசுக்குனே இருக்க? ஹலோ, சந்தன பொட்டுமே வச்சுக்க, சந்து பொட்டு தங்கமே வச்சுக்க, குங்கும பொட்டுமே வச்சுக்க ராமாயி. தேவர் புகழ் கோபுரத்து மேலே நிக்குது வீராயி. நீர்மால் அடியா அடிக்கிறான்டாவன்.
சந்தன பொட்டுமே வச்சுக்க, சந்து பொட்டு தானுமே வச்சுக்க, குங்கும பொட்டுமே வச்சுக்க ராமாயி.
சந்தன பொட்டுமே வச்சுக்க, சந்து பொட்டு தங்கமே வச்சுக்க, குங்கும பொட்டுமே வச்சுக்க ராமாயி. தேவர் புகழ் கோபுரத்தின் மேலே நிக்குது வீராயி. தேவர் புகழ் கோபுரத்து மேலே நிக்குது வீராயி. அன்னம் போல நடந்துக்க, அவசரமா வண்டிய கட்டிக்க கிச்சரா கிச்சரா.
அன்னம் போல நடந்துக்க, அவசரமா வண்டியை கட்டிக்க,
அன்னம் போல நடந்துக்க, அவசரமா வண்டிய போட்டிக்க, பசுமனுக்கு போய் வருவோம் ராமாயி.
பசுமநகர் போய் வருவோம் ராமாயி.
பசுமனுக்கு போய் வருவோம் ராமாயி. தேவர் மகன் மறைந்திருந்த இடத்தை பார்க்கணும் வீராயி. சந்தன பொட்டுமே வச்சுக்க, சாந்து பொட்டு தங்கமே வச்சுக்க, குங்கும பொட்டுமே வச்சுக்க ராமாயி. தேவர் புகழ் கோபுரத்து மேலே நிக்குது வீராயி. அக்டோபர் 30 பாத்துக்க, ஐயாவுக்கு திருவிழா கேட்டுக்க.
அக்டோபர் 30 பாத்துக்க, ஐயாவுக்கு திருவிழா கட்டுக்க.
அக்டோபர் 30 பாத்துக்க, ஐயாவுக்கு திருவிழா கேட்டுக்க. ஜோதி கொண்டு ஓடுதும் பாரு ராமாயி. ஜோதி கொண்டு ஓடுதும் பாரு ராமாயி. அந்த 18 சித்தர பரடி வீராய். சந்தன பொட்டுமே வச்சுக்க, சந்த பொட்டு தங்கமே வச்சுக்க, குங்கும பொட்டுமே வச்சுக்க ராமாயி. குங்கும பொட்டுமே வச்சுக்க ராமாயி. தேவர் மகன் மறைந்திருந்த இடத்தை பார்க்கணும் வீராயி. தந்தனத்தானே தந்தன தானே லேலோ.
தந்தன தானே ஏலேலோ.
அந்த கண்ணாடி ஓட்டு யூடியூப் எடுக்கிறீல்ல, எந்திரிச்சு போறே எரியவா அந்த கேமத்தா. இந்த கலிகாலத்தில் வெறும் செல்ல வச்சுக்கிட்டே எடுக்கிறவாரு. நீதான்டா டிரைவர், உன்னை வச்சுதான் கருது வண்டி ஓட்டுன்னு ரிவர்ஸ் எடுத்து ஆளை ஏற்றி இறக்கிடுவேன். என்னடா அதில் இருக்கு? இல்லை நாடகத்துக்கு வந்தில்ல, இல்லை வேற எங்கிட்டு வந்தியாடா? சீல்டா எனக்கா? வேணாம் வேணாம், அதில் எறும்பு சாப்பிச்சு தடை இருப்பாங்க. நாடகம் என்ன நாடகம் தெரியுமா? தெரியாதுல்ல? தெரியாத வரைக்கும் நல்லது, அப்போ சீக்கிரம் முடிக்க முடியும். நாடகம் கதம்ப நாடகம். கதம்ப நாடகம் என்றால் என்ன? இன்னொருத்தன் பொண்டாட்டி, ரெண்டு ஒம்பளை. ஆமாம், அப்புறம் யார் பொண்டாட்டி? ஏன் பொண்டாட்டி மருதமணி பொண்டாட்டியா? உங்கள் அண்ணன் வந்தாவா? உள்ளே போய் உங்கள் அண்ணனை சூம்பை கொடுக்குறியா? வெந்தன்னால நீர் வராமல் திருறியா மாத்திரை கொடுக்கிட்டு அவனை போட்டுக்கிட்டு அண்ணே தலைவா தலைவான்ட்டு அவன் கழுத்து பிடிச்சி கொள்ள தெரிஞ்சுக்கலாடா. ஏலே வேற எது மனித வெடிகுண்டு எரிய போறாங்களா? என்ன எடுக்கிறாங்க அவங்க? பெருசா இருக்கா தலைவா? அப்போ கவக்கம்ப முட்டு கொடு தலைவா. ஏலே இது நாடகமா பிட்டு படமாடா? ஏன்னா பறிச்ச புழு புழுன்னு எழுதுவேன். எதுக்கு?